Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பதிவு போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோஸில் போய் பாருங்கள், ஷார்ட்ஸில் அவ்வளோ ஒன்றும் வராது. ஸோ இந்த முத்திரை எப்படி பண்ணலாம், குண்டலினி முத்திரையை பற்றி நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அந்த முத்திரை எப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபுல் வீடியோ நான் வந்து போஸ்ட் போட்டிருக்கேன் இன்றைக்கி. உங்கள் ஆண்மை பலத்தை அதிகரிக்கக்கூடிய குண்டலினி முத்திரை தலைப்பு போய் செக் பண்ணுங்கள். ஸோ இந்த முத்திரையை ஆண் பெண் இருபாலரும் யார் வேணாலும் பண்ணலாம். அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு மெயினாக இந்த முத்திரையை பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் குழந்தையை வந்து குழந்தை பேர் பெறுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு முத்திரை. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியான விஷயங்களில் செல்லக்கூடிய அன்பர்கள் இந்த முத்திரையை பயன்படுத்தும் போது ஈஸியாக நீங்கள் பிரபஞ்சத்தோட டைரக்ட் லிங்க்ல இருக்க முடியும். ஸோ இது வந்து நம்மளோட முதுகு தண்டில் வந்து சுருண்ட பாம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பாம்பு பின்னுனா மாதிரி நம்மளோட உடம்புல வந்து ஒரு மாற்றம் ஏற்படும். இந்த குண்டலி முத்திரையை பயன்படுத்தும் போது உங்களோட முதுகு தண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு கூசுறா மாதிரி ஒரு விஷயம் வந்து ஃபீல் பண்ணுங்க. இது வந்து இந்த விஷயம் நீங்கள் ஃபீல் பண்ணும்போது தான் உங்களோட குண்டலினி சக்தி உங்கள் மேலே உங்கள் இடுப்பு பகுதியிலேருந்து உங்கள் சகஸ்ரா சக்கரத்துக்கு போகிறத உங்களால் உணர முடியும். ஸோ இந்த உணர்வு இருந்தால் மட்டுமே நீங்கள் அந்த குண்டலினி சக்தியை வந்து அடைஞ்சிட்டீங்க அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ இதுக்கான ஃபுல் வீடியோ, அதோட முத்திரை எப்படி செய்யணும் அப்படின்ற விஷயத்த நான் போஸ்ட் போட்டிருக்கேன். Not only sex மட்டும் இதில் வந்து இது பண்ண முடியாது. இதை தாண்டி நிறைய விஷயங்கள், பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதாவது ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், பணம் ரீதியான பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் ஈஸியாக வெளிவந்துடலாம் இந்த குண்டலினி முதிரையை பயன்படுத்தும் போது. மறக்காமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நான் போஸ்ட் வந்து ஷேர் பண்ண மாட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் பெல் பட்டன் கிளிக் பண்ணுறவங்களுக்கு கட்டாயம் எல்லா வீடியோவும் இதுக்கப்புறம் வந்து போஸ்ட் ஆகும். Thank you.